ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பள்ளியெழுச்சி மூன்றாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, கதிரவன் எழுந்து உலகம் விடிந்து விட்டதை குயில்களும் கோழிகளும் கூவி அறிவிக்கின்றன. குருகுகளும் அவ்வாறே ஒலியெழுப்பி கூவுகின்றன. சங்கநாதம் எங்கும் ஒலித்து மெய்சிலிர்க்க வைக்கிறது. இரவெல்லாம் கண்விழித்து ஒளிர்ந்திருந்த நட்சத்திரங்கள் காலை கதிரவன் ஒளியில் கலந்து அதனுடன் ஒளியாகவே கலந்து விட்டது. அதைப்போல நானும் உம்மை சிந்தையில் இடைவிடாது வைத்திருந்து உன்னுடனே கலந்து விடவே விரும்பி வந்துள்ளேன். என் விருப்பத்தை நிறைவேற்ற தேவதேவன் நீ உன் திருவடியை எனக்கு காட்டு. அந்த திருவடிகளின் மகிமையால் நானும் எவராலும் எட்ட முடியாத ஞானத்தை அடைந்து விடுவேன். தேவர்களாலும் வேறெந்த கணத்தாராலும் அறிய முடியாத பெரும்பொருளே, எனக்கு மட்டும் எளிமையாக காட்சி தருபவனே, சிந்தை முழுக்க நிறைந்திருக்கும் எம்பெருமானே, எம்பொருட்டு உறக்கம் நீங்கி எழுந்தருளுவாயே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். நம்முடைய பணி இறைவனை எண்ணி போற்றியபடியே இருப்பதுவே. அதை முழுமையாகச் செய்தால் நிச்சயம் ஈசனின் திருவருளை அடைந்து மோட்சம் பெறலாம் என்பதே உண்மை. உதயத்தில் கூவும் புள்ளினங்கள் நம்மை விழிப்படையச் செய்கிறது. மலரும் தாமரை உள்ளிட்ட மலர்கள் நம் ஆன்மாவின் மலர்ச்சியை குறிக்கிறது. சங்கநாதம் இருப்பை ஒலிக்கிறது. சூரியனில் கரைந்து போகும் நட்சத்திர ஒளி பதி பசு இணைவதை காட்டுகிறது. ஈசனில் விருப்பம் கொள்ளும் ஆன்மா அவனது திருவடியை அடையும். அங்கே இணையில்லாத பேரின்பத்தை காணும் என்பதே இந்த பாடலின் உட்கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.